அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மறுமை நினைவூட்டல்கள் நிகழ்விலே நாம் தொடர்ந்து பாங்கு சொல்வது பற்றியும், தொழுகைக்காக ஒழு செய்வது பற்றியும், தொழுகைக்காக நடந்து வருவதை பற்றியும், பள்ளிவாசலுடைய சிறப்புகளை பற்றியும், பள்ளியிலே அமர்வதை பற்றியும் நாம் கண்டு வந்தோம். அதிலே தொழுகை என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு தூணை பற்றி, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன் ஃபமன் அகாமஹா ஃபகத் அகாமத்தீன் வமன் தரக்கஹா ஃபகத் ஹதமத்தீன் என்று இந்த மார்க்கத்தின் தூணாக கருதப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அக்பிர்னி அனில் islam என்று சொல்லும்போது, இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லும்போது, அன் தஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் துகீமுஸ் ஸலா என்று சொன்னார்கள். நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட பின்னால், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட பின்னால் அடுத்து கோர்ஸ் ஆஃப் எக்ஸிகியூஷன், நடைமுறை வாழ்க்கைக்கு வரும் பொழுது முதல் செயல் தொழுகை. இந்த தொழுகைதான் ஒரு மூமினை வெற்றியின் பக்கமாக அழைத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத் அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த islam ஐந்து தூண்களின் மேலாக கட்டப்பட்டிருக்கிறது. முதலாவது கலிமா, இரண்டாவது தொழுகை. அந்த தொழுகைதான் நம்மை சொர்க்கத்தின் பக்கமாக அழைத்து செல்ல வல்லது. ஆனால் இன்றைக்கு கொடுமையான நிகழ்வுகள் என்னவென்றால், நம்முடைய கண்ணுக்கு நேராக நாம் பார்க்கிறோம். ஃபஜ்ர் தொழுகைக்கு நாம் நடந்து செல்லக்கூடிய நேரத்திலே, ஃபஜ்ர் தொழுகைக்கு கடந்து செல்லக்கூடிய நேரத்திலே தங்களுடைய வியாபாரங்களுக்காக, தங்களுடைய நண்பர்களை சந்திப்பதற்காக, அல்லது வீண் பேச்சு பேசுவதற்காக நாலரை ஐந்து மணிக்கு முழித்துக் கொண்டு தெருக்களிலே நிற்கக்கூடிய முஸ்லிம்களையும் காண்கிறோம். அவர்கள் பள்ளிவாசல் பக்கமாக ஏன் வருவதில்லை? அல்லாஹ் அவருடைய உள்ளங்களை பாலடித்து வைத்து விட்டார். அல்லாஹ் அவருடைய உள்ளங்களை இப்படி சீலி சீலிடப்பட்ட உள்ளமாக அல்லாஹ் மாற்றி வைத்திருக்கிறான். அல்லாஹ் நம்மை இது போன்ற நிலையை விட்டு காப்பாற்ற வேண்டும். தொழுகை மிக முக்கியமாக பேணப்பட வேண்டிய ஒரு கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஐதும் லவ் அன்ன நஹரன் பிபாபி அஹதிக்கும். உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய வீட்டில் ஒருவருடைய வீட்டிற்கு எதிராக கதவு, அவருடைய வாசலிலே ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதில் யக்தசிலு ஃபீஹி குல்ல ஹம்ஸ மர்ராத், ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை அதில் அவர் குளிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். யக்தசிலு ஃபீஹி குல்ல யௌமின் ஹம்ஸ மர்ராத், ஐந்து முறை அதில் குளிக்கிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அவருடைய உடலிலே ஹல் யப்கா மின் தரனி, அதாவது அவருடைய உடலிலே ஹல் யப்கா மின் தரனிஹி ஷைஉன், அவருடைய உடலிலே ஏதாவது ஒரு அழுக்கு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு லா யப்கா மின் தரனிஹி ஷைஉன், அல்லாஹ்வுடைய தூதரே அவருடைய உடலில் நிச்சயமாக எந்த விதமான அழுக்கும் இருக்காது என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகதாலிக மஸலு ஸலவாத்தில் ஹம்ஸ் யம்ஹுல்லாஹு பிஹின்னல் ஹதாயா, இப்படித்தான் ஐந்து வேளை தொழுகையை கொண்டு அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஐந்து வேளை ஒருவர் தொழுதால் ஐந்து முறை தண்ணீரில் குளித்தால் எப்படி உங்களுடைய உடலில் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை தண்ணீரில் குளிச்சா எப்படி அழுக்கே இல்லாம போகுமோ, அது போல உங்களுடைய குளியல்கள் அத்தனையும், உங்களுடைய தொழுகைகள் அத்தனையும் உங்களுடைய குளியலை போல, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்கை குளியல் அகற்றுவதை போல உங்களுடைய பாவங்களை அத்தனையும் தொழுகை அழித்து விடுது என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? காலை எழுந்ததற்கு கண்கள் திறந்தது முதல் இரவு உறங்குவதற்கு அதே கண்களை மூடும் முறை எவ்வளவு பாவம், எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறு செய்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு மாறு செய்வதை காலை காலை நம்முடைய கால்களை எடுத்து வெளியே வைப்பதிலிருந்து நம்முடைய கண்கள் செய்யும் விபச்சாரம், நம்முடைய கால்கள் செய்யும் விபச்சாரம், நம்முடைய கைகள் செய்யும் விபச்சாரம், வாய் பேசும் பொய்கள், வியாபாரத்தில் அநியாயம், இப்படி இவ்வளவு தவறுகளுக்கும் சிறு சிறு தவறுகளுக்கும் மனிதனுக்கு மனிதன் செய்யும் தவறுகளை அந்த மனிதன் மன்னிக்கும் வரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை, அது வேறு விஷயம். அல்லாஹ்வுக்கு நாம் செய்யும் சிறு சிறு பாவங்கள், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மீறுவதில் நாம் செய்யும் சிறு பாவங்கள் அத்தனையும் அல்லாஹு தஆலா இந்த தொழுகையின் மூலமாக நமக்கு மன்னிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஸ்ஸலாத்துல் ஹம்ஸ் வல் ஜும்அத்து இலல் ஜும்ஆ கஃபாரத்துல் லிமா பைனஹும் மா லம் துஷல் கபாயிர். ஐந்து நேர தொழுகை, ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா, நாம் செய்யக்கூடிய அத்தனை பாவங்களுக்கும் அது கஃபாராவாக, அது பாவ மன்னிப்பாக மாறுகிறது. பெரும் பாவங்களை தவிர மது அருந்துவது, விபச்சாரம் செய்வது, பொய் சத்தியம் செய்வது, இது போன்ற பெரும் பாவங்களை தவிர மற்ற அனைத்து பாவங்களுக்கும் ஒரு பாவ மன்னிப்பாக, ஒரு கஃபாராவாக இந்த தொழுகை மாறிவிடுகிறது. இன்றைக்கு இஸ்லாமிய இளம் சமூகம் தொழுகை விஷயத்தை எவ்வளவு அசட்டையாக இருக்கிறது. தொழுகை என்ற விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட நேரம் ஃபஜ்ர் தொழுகையுடைய நேரம், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கு மக்கள் தீட்டிய நேரம் ஃபஜ்ருடைய நேரம், அம்ர் இப்னு ஆஸை கொலை செய்வதற்கு எதிரிகள் தீட்டிய நேரம் ஃபஜ்ருடைய நேரம். இப்படி தொழுகை நேரங்களிலே சஹாபாக்கள் அவ்வளவு உறுதியாக இருப்பார்கள். பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கண்கள் சிவந்துவிடும். ஒரு மிக முக்கியமான கடமை இந்த மனிதனுக்கு தரப்பட்டிருக்கிறது, அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று பாங்கு சொல்லப்பட்டவுடன் அந்த கடமை பற்றிய உணர்வு அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்தில் உதித்துவிடும். உடனே அவர்கள் தொழுகையின் பக்கமாக விரைந்து சென்று விடுவார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி பயந்து போய் பள்ளிவாசலுக்கு ஓடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்தரியகூன தஹ்தரியகூன, மக்களே நீங்கள் நெருப்பை மூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். தஹ்தரிகுன என்றால் இமாம்கள் அந்த தஹ்தரிகுனவுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். தர்த்தகிபுனல் ஆசாம் அல்லதி இகாபுஹன் நார் வ பிஸல் கரார் என்று சொல்லி காட்டுகிறார்கள். தஹ்தரிகுன நீங்கள் செய்கிறீர்கள், தர்த்தகிபூன நீங்கள் பாவங்களை செய்கிறீர்கள், அதனுடைய முடிவு நரகமாக இருக்கும். நீங்கள் அந்த நரகத்திலே நெருப்பைத்தான் தங்குமிடமாக ஆக்குவீர்கள். நரகத்திலே தங்குமிடம் நெருப்பு தான். அப்படி என்றால் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்தரிகூன நீங்கள் நெருப்பை மூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் நெருப்பை மூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அடுத்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇதா ஸல்லைத்துமுஸ் சுப்ஹ கஸலத்ஹா, நீங்கள் சுபுஹ் தொழுகையை தொழுதால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நரகத்திற்காக நீங்கள் மூட்டிய நெருப்புகள் அணைக்கப்படுகின்றன. மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹ்தரிகூன தஹ்தரிகூன நீங்கள் நெருப்பை மூட்டுகிறீர்கள், நீங்கள் நெருப்பை எரிக்கிறீர்கள். மீண்டும் ஃபஇதா ஸல்லைத்துமுல் துஹர கஸலத்ஹா, நீங்கள் துஹர் தொழுதவுடன் அதை நீங்கள் அணைத்து விடுகிறீர்கள், அதை நீங்கள் கழுவி விடுகிறீர்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நேரம் துஹர் முடிந்தவுடன் நீங்கள் செய்கிறீர்கள், அசர் முடிந்தவுடன் செய்கிறீர்கள், மக்ரிப் முடிந்தவுடன் செய்கிறீர்கள், இஷா முடிந்தவுடன் செய்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் சொன்னார்கள். அந்தந்த நேர தொழுகை உங்களுக்கு எதிராக நீங்கள் இழைத்துக் கொள்ளும் அநீதிகளுக்கு, அந்தந்த நேர தொழுகை உங்களுக்கு எதிராக நீங்கள் மூட்டிக்கொள்ளும் தீக்கு அணைக்கும் ஒரு விதமாகத்தான் உங்களுடைய தொழுகை அமைத்துக் கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு நேரம் இருந்தது, வீடுகளில் பிள்ளைகளை தர்பியத் செய்தார்கள், வீடுகளிலே பிள்ளைகளை பக்குவப்படுத்தினார்கள். காலை ஃபஜ்ர் தொழாதவர்களுக்கு வீடுகளிலே உணவை மறுத்தார்கள், கட்டாயப்படுத்தினார்கள் ஃபஜ்ர் நிச்சயம் தொழ வேண்டும் என்று. லொஹர் தொழாதவர்களுக்கு மதிய உணவு கிடையாது என்று கட்டாயப்படுத்தி பக்குவப்படுத்தினார்கள். அசர் தொழாதவர்களுக்கு டீ உணவிலே டீ டீ கிடையாது, மகரிப் இஷா தொழாதவர்களுக்கு உங்களுக்கு உணவு கிடையாது என்று கட்டாயப்படுத்தி பிள்ளைகளை தர்பியத்து செய்தார்கள். அதனுடைய விளைவாக பிள்ளைகள் தொழ ஆரம்பித்தார்கள். நாளை மறுமையில் பெற்றோர்கள் இறந்து விட்டால், இந்த உலகத்திலே பெற்றோர்கள் இறந்து விட்டால் தொழக்கூடிய பிள்ளைகள் அந்த பெற்றோர்களுக்காக துவா செய்யக்கூடிய தர்பியத்து மிகுந்த பிள்ளைகளாக வருவார்கள். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் தொழுகையுடைய தர்பியத்தை விட்டு விட்டார்கள். படி, உலகத்தினுடைய விஷயங்களை சம்பாதி, சம்பாதிக்க செல். மா இந்த வேலைக்கு போனா தொழுகை இல்லை, அதனால அதனால என்ன இருக்கு, தொழுகை இல்லைன்னா என்ன, நீ போய் சம்பாரி, முதல்ல பணம் வேணும் நமக்கு, பணம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் எதையும் செய்ய முடியும் என்று பெற்றோர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய பிள்ளைகளை பணம் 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 என்று நிர்ணயிக்க வைத்தார்கள். அந்த தர்பியத்தில் வளர்ந்த அவன் பிற்காலத்திலே தன்னுடைய பணத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக, தன்னுடைய பணத்திற்கு இடையூறாக இருக்கும் பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே சேர்த்து விடுகிறான். நாம் சொல்லிக் கொடுத்ததுதான் அந்த பணத்தை இலக்காக வைக்க நாம் சொல்லிக் கொடுத்தது. அதே பணத்தை நம்முடைய தர்பியத்தில் வளர்ந்தவன் அந்த பணத்திற்காக நம்மையும் கூட எடுத்தெறிய அவன் தயங்கியதில்லை. அப்ப பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தொழுகையாளிகளாக வளர்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நேர பாவத்திற்கும் கஃபாராவாக இருப்பது தொழுகைதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன லில்லாஹி மலக்கன், அல்லாஹ்வுக்கு ஒரு மலக்கு இருக்கிறார். இன்ன லில்லாஹி மலக்கன் யுனாதி இன்த குல்லி ஸலாத்.
அந்த மலக்கு அழைக்கிறார். ஒவ்வொரு நேர தொழுகை வரும் பொழுதும், ஒவ்வொரு நேரத்திற்கு தொழுகை வரும் பொழுதும் அந்த மலக்கு அழைக்கிறார், ஒரு அழைப்பு விடுகிறார். அவர் சொல்லி காட்டுகிறார், யா பனி ஆதம், யா பனி ஆதம் கூமு இலா நீரானிக்கும் உள்ளத்தி அவ்கத்துமுஹா. ஆதமுடைய மக்களே, நீங்களே நீங்கள் மூட்டிய அந்த நெருப்பை அணைப்பதற்காக எழுந்து வாருங்கள். அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கிறான். அந்த வானவர் ஒவ்வொரு நேர தொழுகை வரும் பொழுதும் அழைக்கிறார், கூமு இலா நீரானிக்கும், உங்களுடைய நெருப்பின் பக்கமாக எழுந்து செல்லுங்கள். அல்லதி அவ்கத்துமுஹா, நீங்களே மூட்டிவிட்ட அந்த நெருப்பின் பக்கமாக எழுந்து செல்லுங்கள். ஃபஅத்ஃபிஉஹா, அதை அணைத்து விட்டு வாருங்கள். அப்போ ஒவ்வொரு நேர தொழுகை தவறவிடப்படும் பொழுதும், ஒவ்வொரு நேர தொழுகை தவறவிடப்படும் பொழுதும் நமக்கு எதிராக தீ மூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த தீயுடைய விளைவு இப்போது தெரியாது. நாம் எத்தனை பேர் மரணிக்கிறார்கள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் பார்க்கிறோம். தொழுகை இல்லாதவர் மரணிக்கும் போது உள்ளம் படபடக்கிறது. அல்லாஹ் எப்படிப்பட்ட நிலை இவர்களுக்கு தருவானோ, அல்லாஹ் நம்முடைய நிலை எப்படி ஆக்கி வைப்பானோ, சரியாக தொழக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம்முடைய இறுதி மூச்சு உள்ளவரை நம்மை ஆக்கி வைப்பானோ என்னவோ. நம்முடைய மறுமை பற்றிய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்திலே, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்திலே நீங்கள் தொழாத நேரத்தில் அது உங்களுக்கு நெருப்பாக மூட்டப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதற்குத்தான் வானவர் அழைக்கிறார், கூமு யா நீரானிக்கும் உள்ளத்தி அவ்கத்துமுஹா ஃபஅத்ஃபியூஹா, அதை அணைத்து விடுங்கள், அது உங்களுக்கு எதிரான நெருப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் வருகிறார். ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா ரசூலல்லாஹ் அரஐத இன் ஷஹித்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ ஸல்லைத்து ஸலவாத்தில் ஹம்ஸ் வ அத்தைத்து ஸகாத் வ சும்து ரமதான் ஃபமிம்மன் அன கால மின சித்தி மின சித்தீகின வ ஷுஹதா. அல்லாஹ்வுடைய தூதரே, கலிமா சொல்லிட்டேன், நோம் கரெக்டா தொழுதுட்டேன், சரியா நோன்பு வச்சுட்டேன், ஜக்காத்து கொடுத்துட்டேன், ஹஜ்ஜுக்கு போயிட்டேன், என்னுடைய நிலை என்ன, நான் எங்க இருப்பேன்? ஃபமிம்மன் அன, நான் எங்க இருப்பேன்? மின சித்தீகின வ ஷுஹதா, உண்மையாளர்களோடும் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை கொடுத்தவர்களோடும் நீ எழுப்பப்படுவாய் என்று ரசூலுல்லாஹி சொன்னார்கள். ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைவதற்கு சரியான முறையில் நிறைவேற்றப்படும் தொழுகை நமக்கு வழிவகை தருகிறது. நீ நேரம் தவறாமல் சரியான நேரத்திலே பஞ்சுவாலிட்டியை பத்தி உலகம் பேசுகிறது. ஜப்பானிலே ஃபைவ் இயர்ஸ்னு ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல பேசுறான். சுய முன்னேற்றம் பத்தி பேசும் பொழுது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல முக்கியமானது பஞ்சுவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறான். இந்த உலகத்திற்கு டைம் மேனேஜ்மெண்ட்டை சொல்லிக் கொடுத்தது islam அல்லவா? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை என்று அல்லாஹ் சொல்லவில்லையா? அவர்கள் பாட்டுக்கு மாக்களை போல மிருகங்களைப் போல வாழ்ந்து வந்த மக்கள் மத்தியிலே அவர்களை நெறிப்படுத்தி, அவர்களை முறைப்படுத்தி, அவர்களை பக்குவப்படுத்தி, அவர்களை ஒழுக்கப்படுத்திய islam நேரத்தில் தான் தொழ வேண்டும் என்று சொன்னது. நேரம் தவறாமல் அவர்களுக்கு உயிரே போகக்கூடிய நிலை வந்தாலும் நேரம் தவறாமல் தொழக்கூடிய ஒழுக்கம் மிக்கவர்களாக, தங்களை தாங்கள் பர்சனாலிட்டி வைஸ் டெவலப்டு பர்சனாலிட்டியாக, தனி மனித ரீதியாக தன்னை மேம்படுத்திக் கொண்ட மக்களாக அவர்கள் மாறினார்கள் அல்லவா? இப்ப நேரம் குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்திலே நீங்கள் தொழுது வந்தால், சரியான முறையில் நிறைவேற்றி வந்தால் நான் எங்கு இருப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதர் கேட்டார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மின சித்தியீன வ ஷுஹதா, உண்மையாளர்களோடும் ஷஹீதுகளோடும் நீ எழுப்பப்படுவாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு இளைஞர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நினைவு, ஒரு நினைப்பு என்னன்னா, அல்லாஹ் ரசூல் நம்ம கத்திட்டா போதும், ரசூலுல்லாஹ் இழிவுபடுத்திட்டா போய் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டா போதும், நம்ம யாராவது நம்ம islam ஐ பத்தி தப்பா பேசிட்டா அவனுக்கு எதிராக பேச்சு கொடுத்துட்டா போதும், அல்லது அவனை அடிச்சு துவைச்சிட்டா போதும், தொழுகைங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. தொழுகை இல்லாதவர்களுடைய யாருடைய அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. தொழுகை இல்லாதவர்களுடைய எப்படிப்பட்ட தியாகத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. தொழுகை இல்லாதவர்களுடைய எப்படிப்பட்ட முஜாஹதாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. தொழுகை இல்லாதவருடைய யாருடைய பங்கையும் அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை. நீ நிறைய பேர் நினைச்சுக்கிட்டாங்க, தொழுகை நான் இஸ்லாத்துக்காக என்னென்ன பண்ணிருக்கேனே. தொழுகை அத்தியாவசியமான ஒன்று. அந்த தொழுகை உள்ளவர்கள் ஷஹீதுகளோடு எழுப்பப்படுவார், அந்த தொழுகை உள்ளவர் உண்மையாளர்களோடு எழுப்பப்படுவார் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அபு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்து காட்டுகிறார்கள், நான் சல்மான் ஃபாரிசியோடு ஒரு முறை சென்றேன். குந்து மஅ சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு தஹ்த ஷஜரத்தின், ஒரு மரத்தின் கீழாக இருந்தேன். ஃபஅகத குஸ்பான மின்ஹா யாபிசன் ஃபஹஸ்ஸஹு, ஒரு காய்ந்த ஒரு கிளையை எடுத்து அப்படி அசைச்சார். ஒரு காய்ந்த கிளையை அசைச்சா என்ன ஆகும்? அதுல இருந்து இலைகள் கொட்டுமா இல்லையா? ஹத்தா ஹத்தா தஹாத்த வரக்குஹு, அந்த இலைங்கெல்லாம் அப்படியே உதிரி போகக்கூடிய அளவுக்கு அப்படியே அதை குலுக்கினார். சும்ம கால யா அபா உஸ்மான் அலா தஸ்அலுனி லிமா அஃஅலு ஹாதா, அபு உஸ்மானே நான் இதை ஏன் செஞ்சேன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா என்று கேட்டார். அப்போது அவர் சொன்னார், கேட்கிறார், வலிம தஃஅலு, ஏன் செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதே போலத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லி கேட்டார்கள், செஞ்சு காட்டினாங்க. செஞ்சு காட்டி ஏன்ட்ட கேட்டாங்க, சல்மானே நீ கேட்க மாட்டியா நான் ஏன் செஞ்சேன்னு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் ரசூலுல்லாஹ்வை கேட்டேன், ஏன் செஞ்சீங்க ரசூலுல்லாஹ்? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா சல்மான் யா சல்மான் லிம தஃஅலுஹு கால இன்னல் முஸ்லிம இதா தவத்தஅ ஃபஅஹ்ஸன அல் வுதுஅ சும்ம ஸல்லா ஸலவாத்தல் ஹம்ஸ் தஹாத்தத் கதாயாஹு கமா தஹாத்த ஹாதல் வரக். ஒரு முஸ்லிம் சரியான முறையிலே ஒழு செய்து தொழுதால் இந்த கிளையிலிருந்து எப்படி இலைகள் உதிர்கிறதோ அதுபோல அவனுடைய பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அகிமிஸ் ஸலா தரஃபை நஹார் வ ஸுல்ஃப மினல் லைல், பகலிலே இரு நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் இன்னல் ஹஸனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத் ஸாலிக திக்ரா லிஸ்ஸாக்கிரீன், பாவங்கள் அத்தனையும் நன்மைகள் அத்தனையும் பாவங்களை போக்கிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த காய்ந்த கிளையிலிருந்து இலைகள், இந்த இலைகள் எப்படி உதிர்கிறதோ அது போல நம்முடைய தொழுகையின் மூலமாக அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்குத்தான் நான் இப்படி செய்து காட்டினேன் என்று சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கல்வியினுடைய தாத்பரியத்தை அங்கு நமக்கு விளக்கி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு கொடுத்த முக்கியத்துவம், இந்த தொழுகையின் மூலமாக தன்னுடைய சஹாபாக்களை எந்த அளவுக்கு கொண்டு வந்தார்கள் என்றால், கடைசி நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் குர்ஆன்ல ஒன்னு சொல்லி காட்டுறான்.
சத்தியத்தை நீங்கள் அறிந்த பின்னும் மறைத்து வைக்க கூடாது என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். அந்த வசனம் இல்லைன்னா நான் இந்த ஹதீஸை சொல்லியே இருக்க மாட்டேங்கிறார். அப்படி என்ன முக்கியமான ஹதீஸ் இதுல? நான் எங்க இதை மறைச்சிடணுங்கிற அந்த குற்றத்துக்கு ஆளாயிருவேன்னு நான் பயப்படுறேன். அந்த நான் பயப்படலன்னு சொன்னா இந்த ஹதீஸை நான் சொல்லவே மாட்டேன். அப்படி என்ன ஹதீஸ்னா, லா யதவத்தஉ ரஜுலுன் ஃபயுஹ்சினு வுதுஅஹு சும்ம யுஸல்லி அஸ்-ஸலாத்த இல்லா கஃபரல்லாஹு லஹு மா பைன மா பைனஹா வ மா பைன ஸலாத்தி அல்லதி தலிஹா. யார் ஒருவர் சரியான முறையிலே ஒழு செய்து தொழுகிறாரோ அவர் அந்த தொழுகைக்கும் அதற்கு பின்னால் உள்ள தொழுகைக்கும் மத்தியில் உள்ள அத்தனை பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்பட்டு. இதை சொன்னா அவங்கவுங்க ரொம்ப அசால்ட்டா இருந்துருவாங்க தொழாம, அதாவது மற்ற காரியங்களை ரொம்ப பொடுபோக்கா இருந்துருவாங்கன்னு நான் பயப்படுறேன், அப்படி இருந்துருவாங்க. அதனால நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் சத்தியத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்ற ஒரே காரணத்துக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த தொழுகை நம்முடைய பாவங்கள் அத்தனையும் மன்னித்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஒரு நேரத்திலே யார் மன் ஸல்லா அஸ்-சுபஹ வஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ் ஃபலா யத்லுபுக்குமுல்லாஹு மின் திம்மத்திஹி பிஷையின் பிஷையின். நிறைய பேருக்கு ஒரு குறை உண்டு, எதை பண்ணாலும் சரி வர்றதில்லை. அன்பிற்கினிய நல்லடியார்களே, உங்களுடைய வியாபாரங்கள் மிகச்சிறந்த அடிப்படையிலே நடக்க வேண்டுமா? மன திருப்தியோடு நடக்க வேண்டுமா? நீங்கள் நாடி செல்லக்கூடிய காரியங்கள் வெற்றியோடு திரும்பி வர வேண்டுமா? அல்லாஹ்வுடைய கயிரோடு திரும்பி வர வேண்டுமா? சுபுஹ் தொழுது விட்டு செல்லுங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மன் ஸல்லா சுபுஹ, யார் சுபுஹ் தொழுகையை தொழுகிறாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அப்ப அல்லாஹ்வுடைய பொறுப்பில் நீங்கள் வந்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹு மன் யத்லுபுஹு மின் திம்மத்திஹி பிஷையின் யுத்ரிகுஹு. அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருந்து கொண்டு யார் எதை கேட்கிறாரோ அதை அவர் அடைந்து கொள்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஜ்ர் தொழுது விட்டு உங்களுடைய காரியங்களை ஆரம்பியுங்கள். ஃபஜ்ர் தொழுகையை முடித்து விட்டு உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் உங்களுடைய விஷயங்களை ஆரம்பித்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறீர்கள் என்று சொல்லி காட்டினார். சில பேருக்கு சில பழக்கம் உண்டு. என்ன செய்வாங்கன்னா, தொழுகையை தொழுவாங்க, அப்படி ஃபர்ல மட்டும் தொழுது ஓடி போயிடுவாங்க. சுன்னத்து நஃபில் இதுல கவனம் செலுத்த மாட்டார்கள். அவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன அவ்வல மஃப்தரல்லாஹு அலன் நாசி மின் தீனிஹிம் அஸ்ஸலா. மக்களே, முதன் முதலாக இந்த மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்டது தொழுகை. இந்த மார்க்கத்தில் முதன்மையாக கடமையாக்கப்பட்டது தொழுகை. வ ஆஹிர மா யப்கா அஸ்ஸலா, கடைசியாக மிஞ்சி இருப்பதும் இந்த தொழுகை. வ அவ்வலு மா யுஹாசபு பிஹி அஸ்ஸலா, முதன் முதலாக விசாரிக்கப்படுவதும் இந்த தொழுகை. யகூலுல்லாஹ், அல்லாஹ் சொல்லி காட்டுவான், உன்துரு ஃபீ ஸலாத்தி அப்தி, என்னுடைய அடியானுடைய தொழுகை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள் என்று அல்லாஹ் மறுமையில் கேட்பான். ஃப இன் கானத் தாம்ம குதிபத் தாமத்தன், அது சரியாக இருந்ததென்றால் அத்தனையும் சரியானதாக பதிவு செய்யப்படும். தொழுகை முதலில் கடமையாக்கப்பட்டது தொழுகை, கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியது தொழுகை, முதலில் விசாரிக்கப்படக்கூடியது தொழுகை. அல்லாஹ் மறுமையில் இந்த தொழுகையை தான் பார்க்க சொல்லுவான். அந்த தொழுகையில் அத்தனையும் சரியாக இருந்தால் மற்ற அத்தனையும் சரியாகிவிடும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உந்துரு, அதன் மீ அதன் பிறகும் வ இன் கானத் நாகிசத்தன், அந்த தொழுகை குறையானதாக இருந்தால். அல்லாஹ்வுடைய தூதரத்தை ஜிப்ரீல் வந்து கேட்கக்கூடிய அந்த ஹதீஸிலே ஃபமல் அக்பிர்னி அனில் இஹ்சான், இஹ்சான்னா என்னன்னு எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்கிறார். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த அபுதுல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹ் உன்னை அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று தொழ, கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பது போன்று தொழ வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக, அப்படி இல்லைன்னா அல்லாஹ் உன்னை பார்க்கறான்னு நினைச்சுக்கிட்டு தொழுவு. இப்படிதான் தொழுகு. நம்ம தொழுகை அப்படிதான் இருக்கா? அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்று தொழுகிறோமா, அல்லது அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழுகிறோமா? ஏதோ எண்ணம் என்னமோ போச்சு, ஏதோ அல்லாஹ் கடமையாக்கிட்டான், எனக்கு என்ன வந்துச்சுன்னு தொழ வரக்கூடிய நிலை நம்முடையது. இப்படி நம்முடைய தொழுகைகள் இருக்கும் பொழுது அது எப்படி முழுமையானதாக இருக்கும்? அப்படி என்றால் முதலில் அல்லாஹ் தொழுகையை பார்ப்பான், அது முழுமையானதாக இருந்தால் அல்லாஹ் விட்டு விடுவான். ஃபஇன் கானத் நாகிசத்தன், அது குறைவானதாக இருந்தால் உந்துரு ஹல்லி இபாதி மின் தத்தவ்வ, பாருங்கள் என்னுடைய இபா என்னுடைய அடியான் ஏதாவது நஃபிலான வணக்கங்களை செய்திருக்கிறானா, சுன்னத்தான வணக்கங்களை நிறைவேற்றி இருக்கிறானா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். யோசித்து பாருங்கள், சுன்னத்தும் இல்லை நஃபிலும் இல்லை ஒண்ணுமே இல்லைன்னா அந்த ஓட்ட போட நம்முடைய தொழுகை ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் நாம் அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாமல் உலகத்துடைய நினைவுகளை சுமந்து கொண்டு யாருக்கோ என்னமோ எதுக்கோ செய்வதற்காக நினைத்துக் கொண்டு செய்யக்கூடிய நம்முடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே குறையானதாக நிற்கும் பொழுது நம்மிடத்தில் சுன்னத்தான தொழுகைகள் இல்லை, நம்மிடத்திலே நஃபிலான தொழுகைகள் இல்லை, நம்மிடத்திலே அதிகப்படியான வணக்க வழிபாடுகள் இல்லை என்று சொன்னால் எதை கொண்டு அந்த தொழுகை முழுமைப்படுத்தப்படும்? அல்லாஹ் சொல்லுவான், ஹல் மின் தத்தவ்வ, என்னுடைய அடியான் தத்தவ்வான தொழுகைகளை சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுதிருக்கிறானா என்று பாருங்கள் என்று சொல்லுவான். ஃபஇன் உஜித லஹு தத்தவ்வ வஇன் உஜித லஹு தத்தவ்வ தம்மத்தில் ஃபரீதத்து மின தத்தவ்வ. அப்படி அவரிடத்தில் சுன்னத் நஃபிலான தொழுகைகள் இருந்தால் அதை கொண்டு அவனுடைய ஃபர்லான தொழுகைகளை அல்லாஹ் முழுமைப்படுத்தி விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகை என்றால் ஃபர்லோடு நின்றுவிடக் கூடாது. அதான் சில பேர் தொழுது விட்டால் எப்படா எந்திரிச்சு ஓடுவோம் என்று நினைச்சு ஓடுவார்கள் பள்ளிவாசல் இருந்து. அப்படி இல்லாமல் நிம்மதியான முறையிலே அமர்ந்து திக்ருகளை செய்து அந்த இறைவனை வணங்கி அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எத்தனையோ பேருக்கு தொழ முடியாமல் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான், நம்மை அல்லாஹ் பள்ளியிலே தொழக்கூடிய நிலையை ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் நினைவு கூர்ந்து தொழுது அதன் பின்னால் சுன்னத்தான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோமே ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல் அல்லாஹ்வுடைய பொறுப்பின் கீழாக நாம் வந்து விடுகிறோம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் கீழாக நாம் வந்து விடுகிறோம். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகையும் உங்களுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்றார்கள். இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கான ரஜுலான் அஹவான் ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவர் முதல்ல இறந்துறார், இன்னொருத்தர் நாற்பது நாட்கள் கழித்து இறக்கிறார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த நாற்பது நாட்கள் கழித்து இறந்த அந்த நபர் வந்து என்ன பண்றாரு, சிறப்பான நபராக இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலம் யகுன் யுஸல்லி, நாற்பது நாள் கழிச்சு இறந்தவர் இந்த நாற்பது நாள் எக்ஸ்ட்ரா தொழுதிருப்பாரா இல்லையா? வமாதா யுத்ரிக்கும் மா பலகத் பிஹி ஸலாத்துஹு, அவருடைய தொழுகையின் மூலமாக அவருக்கு எவ்வளவு நன்மைகள் அவருக்கு ஏற்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள். இந்த நாற்பது நாள் எத்தனை தொழுதிருப்பாரோ அது அவருக்கு எவ்வளவு நன்மைகளை ஏற்படுத்தி இருக்கும். இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இரண்டு பேர், அதில் ஒருவர் ஷஹீத், முதல்ல ஷஹீத் ஆகிறார், அதற்கு பிறகு ஒரு வருடம் கழித்து இன்னொரு சகோதரர் இறக்கிறார். இந்த சம்பவத்தை தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தல்ஹா பின் உபைதுல்லாஹ் கனவு கண்டாங்க. கனவு கண்டு வந்து சொல்றாங்க, அந்த ஷஹீது விட ஒரு வருடம் கழித்து இறந்தவர் சொர்க்கம் நுழைகிறத நான் பார்த்தேன், அவருக்கு பெரிய சிறப்பு கிடைக்கிறத நான் பார்த்தேன் என்று சொன்னவுடன் ஒரே குழப்பமாயிருது. இந்த கனவு கண்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அவர் இவருடைய இறப்பிற்கு பின்னால் ஆறாயிரம் ரக்காத்துகளை அவர் தொழவில்லையா? ஃபரைத்துல் முஆখিர், பின்னால இறந்தாரு. ஷஹீதை விட ஒரு வருடம் உயிரோட வாழ்ந்தார். அந்த ஒரு வருடம் வாழும் பொழுது வஸல்லா சித்தத ஆலாஃபி ரக்அத்தின், ஆறாயிரம் ரக்காத் தொழுதிருக்காரா இல்லையா? வ கதா வ கதா ரக்அத்தன் ஸலாத்த சனா எப்படின்னா ஒரு கணக்கு, ஒரு நாளைக்கு வருஷத்துக்கு கணக்கு போடுங்க, ஒருத்தர் ஒரு ஆறாயிரம் ரக்காத் தொழுதிருப்பாரா இல்லையா? அப்ப ஷஹீதை விட அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டப்பட்ட, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்ட, அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரையே கொடுத்த ஒரு ஷஹீதை விட சரியான முறையிலே தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபர் தனக்கு கொடுத்த ஆயுள் காலத்தை பயன்படுத்தி தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றி வந்தால் அவர் ஷஹீதை முந்தி சொர்க்கம் நுழைகிறார். காரணம் கேட்கிறார் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய சல்லல்லாஹு சொல்கிறார்கள், அந்த ஷஹீதை விட ஆறாயிரம் ரக்காத்துகள் அவர் அதிகமாக தொழவில்லையா? இன்னும் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள், ஃபலிமா பைனஹுமா அபாது மினஸ் ஸமாஇ வல் அர்த், அவருக்கும் இவருக்கும் மத்தியிலே வித்தியாசம் வானத்துக்கும் பூமிக்குமான வித்தியாசம் உண்டு என்று அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு பாலடிக்கப்படும் தொழுகைகள் அற்ப காரணங்களுக்காக அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மதிக்காதவர்கள் எடுத்து கூறப்பட்ட போதும் பல பேர் தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைத்து அன்பான முறையில் சகோதரர்கள் அழைப்பு தரும் பொழுது நான் போயிட்டா உங்க அப்பா வந்து என் வியாபாரத்தை பார்ப்பான் என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி தொழுகைக்கு அழைக்கக்கூடிய மக்களை ஏளனம் பேசக்கூடியவர்கள். தொழுகையுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை', உங்களுடைய வியாபாரங்களை உதறி தள்ளிவிட்டு தொழுகைக்கு செல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து தர போதுமானவன். ஆனால் இன்றைக்கு பெரியவர்களாக இருந்தால் தங்களுடைய வியாபார விஷயங்களிலே மூழ்கி விடுகிறார்கள், தங்களுடைய தொழில்துறைகளிலே மூழ்கி விடுகிறார்கள். இளைஞர்களாக இருந்தால் எத்தனை பேருடைய ஃபஜ்ர் இன்னைக்கு பார்க்கிறோம். ரொம்ப கொடுமையான விஷயம். முஸ்லிம் பகுதிகளில் போய் பாருங்க, முஸ்லிம் பகுதிகளில் நீங்க போய் நின்று பார்த்தீங்கன்னா இவ்வளவு தொழுகைக்கு முக்கியத்துவம் தந்து இவ்வளவு தொழுகைக்கு நன்மைகளை அல்லாஹ் அள்ளித்தர காத்திருந்த போதும் இந்த தொழுகைகளை முஸ்லிம் இளைஞர்கள் எப்படி பாலடித்தார்கள் என்றால், இதே சென்னை போன்ற சுற்று வட்டாரங்கள்ல முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் ஜெகஜோதியாக இருக்கும்.
ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்டவன்? இஷா தொழுகை முடிந்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் எந்தவித உலக காரியங்களிலும் ஈடுபட மாட்டார்கள், உடனே உறங்குவார்கள். மறுநாள் காலையில் அல்லாஹ்வை எழுந்து தொழுவார்கள். மினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், எழுந்து அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்வை வணங்குவார்கள், விடியற் காலையில் எழுவார்கள். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் பகுதியிலே சென்றால் இரவு நேரங்கள் அத்தனையிலும் பால் அடித்து, முஸ்லிமுடைய வாட்ஸ்அப்ல பாருங்க, லாஸ்ட் சீன் ரெண்டரை மணி, மூன்றரை மணி, நாலரை மணி இருக்குது. நாலரை மணி வரைக்கும் வாட்ஸ்அப் நோண்டி இருந்தா எப்படி ஃபஜருக்கு எழுந்திருப்பான்? ஐந்து மணி வரைக்கும் சாட் பண்ணி விட்டு அபாங்கு சொல்ற நேரத்தை தூங்குறான். சில பேர் சொன்னார்கள், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்று. கண் காதாக காதோடு கேட்ட உண்மை, பாங்கு தான் எங்களுக்கு அலாரம். நான் ஒருத்தன் முஸ்லீம், அல்லாஹ் அவனுக்கு நல்ல அருளை புரிந்து அல்லாஹ் நேர்வழி காட்ட வேண்டும். பாங்கு தான் எங்களுக்கு அலாரம், அந்த அலாரம் அடிச்சு நாங்க தூங்குவோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எப்படிப்பட்ட அநியாயம்! முஸ்லீம் இளைஞர்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழக்கூடிய முஸ்லிம்களாக இளைஞர்கள் மாறினால் இன்றைய இரவு இந்த இஸ்லாமிய சமூகம் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றி இன்றைய இரவு அத்தனை பேரும் தொழக்கூடிய மக்களாக மாறினால் அல்லாஹ் நாடினால் நாளை காலை இந்த சமூகத்திற்கான உதவி நம்முடைய கண்களுக்கு முன்னால் இருக்கும். ஆனால் இளைஞர்கள் தொழுகையை பாலடித்தார்கள், இரவு நேரங்களிலே வீணடித்தார்கள், இரவு நேரங்களிலே வீணான காரியங்களில் ஈடுபட்டார்கள். ஃபஜ்ர் நேரத்தை புறக்கணித்து விட்டு ஃபஜ்ருக்கு பின்னால் அறிவியல் சொல்லி காட்டுகிறது, ஃபஜ்ருக்கு பின்னால் இந்த ஸ்பிரிட் அப்படியே இந்த ஆத்மா எழுந்து வரக்கூடிய நேரத்தை அப்படியே அமுக்கி ஃபஜ்ருக்கு பிறகு உறங்கினார்கள். தொழுது விட்டு அல்ல, அட தொழுது விட்டு உறங்கினா கூட ஏதோ ஒரு நியாயம் பேசலாம், சரி பரவாயில்ல அப்படின்னு. தொழுது விட்டு அல்ல, தொழாமல் பால் அடித்து இந்த ஃபஜ்ரை நாசப்படுத்தி உறங்கினார்கள். அறிந்து கொள்ளுங்கள், ஒரு ஷஹீதை விட மிகப்பெரிய அந்தஸ்தை நாம் அடைய முடியும். எப்போதென்றால் தொழுகையை நாம் சரியான முறையிலே நிறைவேற்றி வரக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் ஒரு ஷஹீதை விட மிகப்பெரிய அந்தஸ்தை நாம் அடைய முடியும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மிஃப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலாஹ், தொழுகைதான் சொர்க்கத்தினுடைய சாவியாக இருக்கிறது என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட சொர்க்கத்தினுடைய சாவியாக இருக்கக்கூடிய தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றி அதன் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எதுவும் ஏதும் இல்லாமல், கடமை மட்டும் தொழுதுட்டு ஓடி போற மக்களாக இல்லாமல், கடமையும் தொழுதுவிட்டு சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை இருந்து தொழுது நம்முடைய கடமையான தொழுகைகளில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த சுன்னத்தான நஃபீலான வணக்கங்களையும் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய தொடர்போடு இருந்து தொழுகைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய இளைஞர்களாக, பெரியவர்களாக, இஸ்லாமிய சமூகமாக நம் அனைவரையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.